ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது பாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். அடுத்ததாக சிம்மத்தில் ராகு. ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது அவரது ஜாதகத்திலே சிம்மத்திலே ராகு இருந்தால் நிச்சயம் அவர்தம் வாழ்நாள் முழுக்க வருடம் ஒரு முறையோ இருமுறையோ அவர் சென்று வழிபட வேண்டிய அற்புதமான ஆலயம் என்னவென சொல்லி கேட்டால் திருச்சி அருகே இருக்கக்கூடிய திருப்பட்டூர். அந்த திருப்பட்டூர் சென்று அங்கு இருக்கக்கூடிய பதஞ்சலி மகாமுனிவருடைய ஜீவசமாதியில் அமர்ந்து தியானம் செய்து வாருங்கள். அங்கிருக்கும் இறைவனை வணங்கி பிரம்மாவையும் வணங்கி வாருங்கள். சிம்ம ராகு உங்களுக்கு எப்பொழுதும் நன்மையே செய்யும். சிம்மத்தில் நீங்கள் பிறக்கும் காலத்தில் ராகு பகவான் இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே ராகு பகவான் அங்கு வந்து ஒன்றரை வருட காலங்கள் இருக்கும் சமயத்தில் இந்த உலகில் உள்ள அத்துணை பேரும் சென்று ஓர் இரண்டு முறையேனும் அந்த ஒன்றரை வருட காலகட்டத்தில் வணங்க வேண்டிய அந்த அற்புதமான இறைவன் எவர் என்றால் திருப்பற்றூரில் இருக்கக்கூடியதான பரமேஸ்வரனும் பிரம்மதேவனும் பதஞ்சலி மகாமுனிவருடைய ஜீவ சமாதியும் ஆகும். அதை நீங்கள் வணங்கி வாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு நன்மை உண்டு. சிம்மத்தில் ராகு என்றால் கும்பத்தில் கேது. கும்பத்திலே கேது இருக்க பிறந்தவர்கள் எவராக இருந்தாலும் திருநெல்வேலி அருகே மணி தீர்த்தம் என்ற இடத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியை சென்று கணபதியை சென்று சரணடையுங்கள். கும்பக்கேது ஒருபோதும் உங்களுக்கு தீமை தரவே மாட்டார். நிச்சயமாக அங்கு செல்ல வேண்டும். திருநெல்வேலி செல்லுங்கள். திருநெல்வேலியின் அருகிலே மணி தீர்த்தம் என சொல்லி கேளுங்கள். அங்கே மூலஸ்தானத்திலே உச்சிஷ்ட மகா கணபதி என்ற திருநாமம் கொண்டு மூலப்பொருளாம் விநாயக பெருமான் அங்கே அருள்பாலிக்கக்கூடிய அந்த அற்புதமான தலத்திற்கு செல்லுங்கள். உங்களது நியாயமான கோரிக்கைகளை அங்கே அவர் பாதத்திலே வையுங்கள். கும்பத்தில் உள்ள கேது பகவானுடைய இடர்பாடுகளிலிருந்து அழகாக நீங்கள் வெளிப்பட்டு விடலாம், விடுதலை பெற்று விடலாம். கும்பத்திலே நீங்கள் பிறக்கும் பொழுது கேது இல்லை என சொல்லி வந்தாலும் கோச்சாரத்திலே அந்த கேது பகவான் கும்பத்திற்கு வரும் பொழுது அவசியம் நீங்கள் செல்ல வேண்டிய தெய்வம் இறை வழிபாடு திருநெல்வேலி அருகிலே மணி தீர்த்தம் என்ற இடத்தில் இருக்கக்கூடியதான உச்சிஷ்ட மகா கணபதி ஆகும்.